ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி முப்பத்தி நான்காவது பதிவு கனகதாரா மகாலட்சுமி அருள் கிட்ட தேவையானவை Vellore golden temple என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் Thiru BK Saravanakumar அவர்களுடன் யூடியூபில் எடுத்த நேர்காணலிலும் எவ்வாறு செய்கிறேன் என்ற விளக்கங்கள் கூறியிருக்கிறேன். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். வரும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி பண்டிகையானது நம்மால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ், அதாவது தீப ஒளி ஏற்றும் பண்டிகை, வரிசையாக தீபங்கள் ஏற்றி கொண்டாடும் பண்டிகையானது வடநாட்டில் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பது அக்டோபர் முதல் ஞாயிறு நவம்பர் மூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் கொண்டாடப்பட உள்ளது. லக்ஷ்மி பூஜை என்று சிறப்பாக செய்யப்படும் நாளானது நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று வருகிறது. பூஜைக்குகந்த நேரம் ஐந்து முப்பத்தி ஆறு மாலை முதல் ஆறு பதினாறு மாலை வரை ஆகும். சமீபத்தில் லக்ஷ்மி நாராயணி பொற்கோவில் என்று அழைக்கப்படும் இந்தியா முழுவதும் பக்தர்கள் பெரும் கூட்டமாக வந்து பிரார்த்திக்கும் வேலூர் தங்கக்கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பானது கிடைத்தது. ஏதும் சிறப்பான விசேடங்கள் இல்லாத அந்நாளிலேயே பெரும் கூட்டம் அங்கே அலை மோதியது. இக்கோவில் நூறு ஏக்கர் பசுமையான நிலப்பரப்பில் ஒரு நட்சத்திர வடிவ பாதையின் நடுவில் அமைந்து உள்ளது. ஸ்ரீபுரம், அதாவது லக்ஷ்மி அன்னை இருக்கும் புறம் என்று அழைக்கப்படும் இத்திருக்கோவில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கத்தகடுகள் பொருத்தப்பெற்ற சிறப்பம்சம் கொண்டது.
இக்கோவிலின் மண்டபத்தூண்களில் வரிசையாக அன்னம், யானை என விதம் விதமாக வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் உள்ளன. திருப்பதிக்கு சென்று வெங்கடேச பெருமானை தரிசித்துவிட்டு இங்கு வந்து லக்ஷ்மி அன்னையை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் இந்த நட்சத்திர வடிவ ஸ்ரீசக்கரா பாதையில் நடந்தே கோவிலுக்கு சென்று அன்னை நாராயணியை தரிசிக்க இயலும். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு திறக்கப்பட்ட இக்கோவிலில் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெள்ளியால் செய்யப்பட்ட சக்தி கணபதி எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இவருக்கு எண்ணூறு கேரட் எடையுள்ள உலகிலேயே மிகப்பெரிய வைடூரிய கல் பதித்த பொற்கிரீடம் சூட்டப்பெற்று மிகவும் பொலிவான அழகிய திருமேனியுடன் அபய வரதத்துடன் நான்கு திருக்கரங்கள் கொண்டு அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். சக்தி அம்மாள் என்று அன்புடன் அழைக்கப்படும் நாராயணி அம்மாள் இத்திருக்கோவிலை தோற்றுவித்தவர் ஆவார். நாற்பத்தி எட்டு வயது நிரம்பிய இவர் நாராயணியின் அவதாரமாகவே பக்தர்களால் வழிபடப்படுவதால் நாராயணி அம்மாள் என்னும் சிறப்பு பெயர் பெற்றார். இங்கு எழுந்தருளி அருள் பாலிக்கும் நாராயணி அம்மன் லக்ஷ்மி ஸ்வரூபம் என்று பலர் நினைத்தாலும் துர்கையின் மறுபெயர் நாராயணியையே குறிக்கிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்று முத்தொழில் புரியும் தேவியாகவும் முப்பெரும் தேவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியின் அலங்காரம் அணியப்பெற்றும் இந்த தேவி விளங்குகிறார். சக்தி வாய்ந்த இந்த விக்கிரகத்தின் மகிமை அளவிடுவதற்கு அரியது. கோவிலை சுற்றி பத்தடி அகலத்தில் நீர் நிரப்பப்பட்டுள்ளது. மேலும் எழுபது கிலோ தூய தங்கத்தாலான ஸ்வர்ணலட்சுமியின் திருவுருவை பக்தர்களே அபிஷேகம் செய்வித்து ஆசீர்வாதம் பெறலாம். அதற்கு ரூ நூற்றி ஐம்பது தனியாக செலுத்த வேண்டும். நாங்கள் சென்ற நாளில் நூற்றி ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்தே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த அம்மனை தரிசிக்க சென்றனர். முன்னூறு டிக்கெட் எடுத்தால் தேவியின் முன்னால் அமர்ந்து மூலவர் நாராயணி அம்மன் திருவுருவை கண்குளிர தரிசிக்கலாம். இலவச தரிசனம் ஒரு நேரம் மட்டுமே உண்டு. கோவிலின் உள் செல்வது ஒரு பாதை, கோவிலின் வெளியே வருவது கடைகள் நிறைந்த மறு பாதை. ஆக குறைந்தபட்சம் ரெண்டரை மணி நேரம் அம்மன் தரிசனம் மற்றும் கோவிலை விட்டு வெளியே வர ஆகிவிடும். மேலும் இங்கே பெருமாளுக்கான தனி சன்னதியும் சுயம்பு லிங்க சிவன் தனி சன்னதியும் இருக்கின்றன. பொங்கலன்று சக்தியம்மா கூறிய வார்த்தைகள் மகிமை வாய்ந்தது. இயற்கை அன்னை தந்த செல்வங்களை உபயோகப்படுத்தும் நாம் நமக்கு எவ்வாறு இயற்கை அன்னை அனைத்து வளங்களையும் தந்து உதவுகிறார்களோ அதே போல் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவதை வாழ்வில் தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வதாக இந்த பொங்கல் திருநாளில் சங்கல்பம் செய்து கொள்வது அவசியம் என்று கூறுகிறார். சாதி மத இன பேதமின்றி அனைத்து உலக மக்களும் நாராயணியை தரிசிக்கலாம் என்பது இக்கோவிலின் சிறப்பு. ரூ நூற்றி ஐம்பது கொடுத்து ஸ்வர்ண மகாலட்சுமியை பூஜை செய்ய கூட்டம் அலைமோதியது. அங்கு சென்றால் குறைந்தபட்சம் மேலும் ஒரு மணி நேரமாவது ஆகிவிடும் என்று திரும்பி விட்டோம். ஒரு மனிதன் செல்வந்தனாக பிறப்பதற்கும் மற்றொருவன் பரம ஏழையாக பிறப்பதற்கும் பூர்வ ஜென்ம வினைகளே காரணமாக அமைகிறது. கர்மாக்களின் கணக்கு இதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அவ்வாறு ஏழையாக பிறந்தாலும் கனகம், அதாவது தங்க மலை அபிஷேகமாக மகாலட்சுமி அன்னை பொழியவும் அவர்களது கர்மாக்களே காரணகர்த்தாவாக அமைகிறது. கேரள மாநிலம் சென்றால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் சிறு பிராயத்தில் தான் பிறந்த ஊரான காலடியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் பிஷாம் பவதி தேகி என்று ஒரு வீட்டில் பிஷை கேட்க, அந்த பெண் அப்போது தன்னிடம் ஏதும் இல்லாத நிலையில் வீட்டில் உள்ள ஒரே நெல்லிக்கனியை தானமாக கொடுத்தாள். இந்த தானம் ஆதிசங்கரர் உள்ளத்தை உருக்கியது. கர்மவினை காரணத்தால் வறுமையில் வாடும் இவர்கள் வினை நீக்கி அருள் புரிய நாராயணியான திரிபுர சுந்தரியாலேயே முடியும். அவர் தனக்காக ஏதும் கேட்கவில்லை என்பது இங்கே கவனிக்கத்தக்கது. தன்னலம் கருதாது பிறர் நலம் கருதி வைக்கப்படும் வேண்டுகோள்களே இறை அருளின் காதுகளுக்கு எட்டுகின்றன. அவர் மகாலட்சுமியை துதித்து பாடிய சமஸ்கிருத பாடல்களில் பத்தொம்போதாவது பாடல் பாடிய போது அந்த ஏழை பெண்ணின் வீட்டில் தங்க நெல்லிக்கனிகள் மழையாக பொழிந்தன. அந்த அருள் பெற்ற பின்னும் அவற்றை அவ்வீட்டார் பிறருக்கு தானமாக தந்து அகமகிழ்ந்தனர் என்பது எத்தகைய தன்மையினரை அன்னை ஸ்வர்ணலட்சுமி தேர்ந்தெடுத்து அருள் புரிகிறார்கள் என்பது புரிகிறது. மற்றபடி மனிதர்கள் தங்கள் சுய நலனுக்காக செய்யும் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் விழலுக்கிரைத்த நீர் போல் பயனற்றவையே ஆகும். இந்த அரிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை இருபத்தி ஓரு ஸ்லோகங்கள் கொண்டது.
கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அருமையாக தமிழாக்கம் செய்து மக்கள் பயனடைய தந்திருக்கிறார். அவற்றில் இரு பாடல்களை மட்டும் பார்த்து இப்பதிவினை நாம் நிறைவு செய்வோம். ஒன்று, ஆதிசங்கரர் பாடியது நாராயணியாகிய திரிபுர சுந்தரியையே என்பதை மெய்ப்பிக்கவும், அடுத்தது மெய்யுணர்வுடன் அவர் பாடியதை அன்னை எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நிரூபிக்கவும் ஆகும். பத்தாவது பாடல். ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி, அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி. ஆக்கலில் வாணியாவாய், அதாவது சரஸ்வதி ஆவாய், அழித்தலில் திருவாய் நிற்பாய், அதாவது செல்வம் அழித்தலில் இலக்குமியாய் நிற்பாய், அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கை ஆவாய், அதாவது தீயோரை அழிக்கும் வேளை வந்தால் ஆதி அந்தம் இல்லாத மகா சக்தி துர்க்கை ஆவாய் என்று பாடுகிறார். இவ்வாறு பத்தொன்பதாவது பாடல் பாடுகையில் தங்க நெல்லிக்கனிகள் மழையாக பொழிந்தன. அதன் பின் இருபதாவது பாடலில் நன்றி தெரிவிக்கிறார். பூவினில் உறையும் பூவே, பொன்னிடை உறையும் பொன்னே, பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி, ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான், இவனுரை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் என்று தேவி தான் இறந்து கேட்டதை, அதாவது பிஷையாக கேட்டதை தந்து நியாயமளித்தார் என்று மகான் ஆதிசங்கரர் கூறுகிறார். இறுதி பாடலில் முப்புவி ஈன்ற தாய், அதாவது பூலோகம் பாதாளம் ஸ்வர்க்கலோகம் ஈன்ற அன்னை என்றும் பிரம்மத்தின் மொத்த உரு என்றும் பாடுகிறார். இப்பாடலை உணர்ந்து பாடினால் இன்பம் அறிவு நட்பெரும் பேறு கிட்டும், நன்னிலை வளரும், ஒரு நாள் நாட்டிலேயே உயர்வானவராக உயர்வார் என்று பாடி நிறைவு செய்கிறார். ஓட்ட வீடாக இருந்த அவ்வீடு நாளடைவில் அழகிய இல்லமாக சொர்ணத்து மனை, அதாவது தங்கத்து வீடாக உருவெடுத்தது. அந்த புன்னூர்கோட்டு மன பரம்பரையினர் வீட்டுக்குள் யாரும் வர அனுமதிப்பது இல்லை. வெளியே அமர்ந்து கனகதாரா ஸ்தோத்திரம் படித்துவிட்டு செல்ல தடை ஏதும் சொல்வதில்லை. காலடி கிருஷ்ணன் கோயிலில் நம்பூதிரி பெருமக்கள் யாகம் செய்து தங்க நெல்லிக்கனிகள் மற்றும் வெள்ளி நெல்லிக்கனிகளை விற்கின்றனர். அவை பயனளிக்கும். யாருக்கு? பணம் தனக்கென வேண்டி பிறர்க்கு கொடுக்கும் மனமற்ற சுயநல மனிதருக்கு அல்ல.
அன்னை மகாலட்சுமி விரும்பும் பிறர் நலம் பேணும் அன்னையின் அருள் ஒன்றே போதும், பொருள் வேண்டாம் என்று வேண்டி பெற்று செல்வோருக்கே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.